இஸ்ரேல் ஈரான் போர், இந்த போர் இப்ப முடிகிற மாதிரி தெரியல. அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த போருக்கு களமிறங்க போறோம் என்ற மாதிரியே அமெரிக்காவில இருந்து செய்திகள் வெளியே வர்றபடியால் இப்போது இந்த போர் பதட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்கா இந்த போருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். ஒரு பக்கம் அமெரிக்காவிலிருந்து வருகின்ற செய்தியில பார்க்கும்போது அமெரிக்கா இந்த போருக்கு களமிறங்குவார்கள் என்று சொல்ல தோணுது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு பக்கம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கான மேக்சிமம் பிரஷரை கொடுக்கணும் என்றதுக்கான தான் இப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்களா என்ற கேள்வியும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. பட் இப்ப அமெரிக்கா இந்த போருக்கு வரப்போறோம் என்ற மாதிரி தான் நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இந்த வீடியோக்குள்ள நாங்க போறதுக்கு முன்னம் நேற்றிரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மாசிவான தாக்குதலை மேற்கொள்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். பட் அந்த செய்தி ஒரு ஃபேக்கான செய்தி. அப்ப வந்த செய்தியை நான் அவசர அவசரமாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மாசுவாக செய்யறாங்க. பட் ஈரான் மாசுவான தாக்குதலை மேற்கொள்ளல. ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான மிசைல்கள் லான்ச் பண்ணப்பட்டது. பட் அது ஒரு நான்கு மிசைல்கள் தான் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைவான ட்ரோன்களைத்தான் ஈரான் தரப்பிலிருந்து லான்ச் பண்ணி இருந்தார்கள். ஆகவே ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ட்ரை பண்ணி இருக்கிறார்கள். அதுக்கான மிசைல்களை லான்ச் பண்ணி இருக்காங்க என்பது உண்மைதான். பட் மாசிவான தாக்குதலை மேற்கொள்ளல. நான் நேற்றைய வீடியோவில் மாசுவான தாக்குதலை மேற்கொள்றாங்கன்னு சொன்னதுதான் தவறாக போச்சு. இதனால நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு தவறான செய்தி உங்கள்கிட்ட சொன்னதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அமெரிக்கா தரப்புல இந்த போரில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இதற்கான முதலாவது செய்தியாக வந்தது, அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்டரை போட்டிருக்கார். நான் ஈரானுக்கு மறுபடியும் மறுபடியும் வார்னிங்கை கொடுத்தேன். அதாவது ஈரான் இந்த நியூக்ளியர் டீல சைன் பண்ணணும், இதனை அமைதியாக முடித்து விடலாம், ஈரானிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இலக்கு. ஏனென்றால் ஈரானிட்ட அணு ஆயுதம் இருந்தால் அது குளோபல் செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருக்கும். ஆகவே ஈரான் இந்த நியூக்ளியர் டீல சைன் பண்ணணும் என்பதுதான் எங்களுடைய நிபந்தனையாக இருந்தது. பட் அதனை ஈரான் கேட்கல. இதனாலதான் இந்த போரை ஆரம்பிச்சிருக்கு. நிறைய மக்களோட உயிர் பறிபோயிருக்கு. ஆகவே ஈரான் இந்த நியூக்ளியர் டீல சைன் பண்ண மாதிரி தெரியல. ஈரானோட தலைநகரமாக இருக்கிற தெஹ்ரானில் இருக்கிற மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுங்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய போஸ்டர்ல சொல்லியிருக்கார். இதுல நாங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். ஈரான் அமெரிக்கா கொடுத்த வார்னிங்கை கேட்டு இந்த நியூக்ளியர் டீல சைன் பண்ணாதபடியால் இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. இதனால மறைமுகமாக, இதனை மறைமுகமாக சொல்ல முடியாது, நேரடியாகவே ட்ரம்ப் அவர்கள் நாங்கள் இந்த போரில் களமிறங்க போறோம், ஈரானோட தலைநகரமாக இருக்கிற தெஹ்ரானை முழுமையாக சுடுகாடாக மாற்ற போறோம், அங்க தாக்குதலை மேற்கொள்ள போறோம் என்று இவர் மறைமுகமாக சொல்லியிருக்கார் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் தெஹ்ரானில் இருக்கிற மக்களை வெளியேற சொன்னதுல இருந்து அங்கு அமெரிக்கா தாக்குதலை நடத்த போறாங்கன்னு தான் அர்த்தம். தாக்குதலை நடத்தாமலே இப்படி ஒரு அலர்ட்டை கொடுக்கணும். ஆகவே அமெரிக்கா இந்த போரில் களமிறங்கி தெஹ்ரானில் தாக்குதலை நடத்துவதற்காண்டி தான் பிளானை போடுகிறார்கள் என்பதுதான் இந்த செய்திக்கு பிறகு வந்த மக்களோட கருத்தாக இருக்கு. ஆகவே இந்த செய்தியை, இந்த போஸ்டை ட்ரம்ப் அவர்கள் போட்ட உடனே அமெரிக்கா இந்த போருக்கு வரப்போறாங்க என்ற பதட்டம் உலக நாடுகள் மத்தியில ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கிற இதனை உறுதிப்படுத்துற மாதிரி அமெரிக்காவோட செனட்டர்ஸ்கள்ல எட்டு செனட்டர்ஸ் இப்படி இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக செய்கின்ற போரில் அமெரிக்கா கலந்து கொள்ளணும்னு சொல்லி அதுக்கான பில்லை அறிமுகப்படுத்தி இருக்காங்க.
இந்த பில்லானது பாஸ் பண்ணப்படுமா இல்லையான்னு தெரியல. பட் இந்த பில்லை அறிமுகப்படுத்தியதுல இருந்து அமெரிக்கா இந்த போருக்கு களமிறங்க போறாங்க என்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். சரி, இந்த பில்லானது பாஸ் பண்ணப்படுமா? அமெரிக்கா இந்த போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்குறதுக்கு அங்கே இருக்கிற செனட்டர்ஸும் அனுமதியை கொடுப்பாங்களான்னு பார்த்தோம் என்றால் கட்டாயம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு ஏதாவது ஒன்று என்றால் அமெரிக்கா ஓடோடி வருவார்கள். இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காண்டி அமெரிக்கா இந்த போரில் களமிறங்க தயாராக இருப்பார்கள். இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காண்டி அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை பறிகொடுக்கவும் அமெரிக்காவோட அரசாங்கம் தயாராகத்தான் இருப்பார்கள். ஆகவே இந்த போரில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்குறதுக்கு அதற்காண்டி அந்த எட்டு செனட்டர்ஸ் அறிமுகப்படுத்திய பில்லுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் இருக்கின்ற இரண்டு கட்சியினரும், ரிப்பப்ளிகன்ஸாக இருக்கட்டும், டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேருமே ஒன்றாக இணைந்து இந்த பில்லுக்கு ஆதரவாக வாக்களை செலுத்துவார்கள். இதன் மூலம் இந்த பில்லானது அமல்படுத்தப்பட்டு அமெரிக்கா இந்த போருக்கு வரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலோட அடிமைகளாகத்தான் அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகள் இருக்காங்க என்பதுதான் உண்மையாக இருக்கு. அவர்களோட வீக்னஸ் அனைத்துமே இஸ்ரேலோட உளவுத்துறையாக இருக்கிற மொசாட்டிட்ட இருக்கு என்பது அனைவருக்குமே தெரியும். ஆகவே அமெரிக்கா இந்த போருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த செய்தியோடு அதிகமாக மாறியிருக்கு. இன்னும் இந்த செய்திகளை உறுதிப்படுத்துற மாதிரி, அதாவது அமெரிக்கா இந்த போருக்கு வரப்போறாங்க என்ற ஒரு செய்தியை உறுதிப்படுத்துற மாதிரி அமெரிக்காவோட பி ஒன் பி லேன்சர் பாம்பரானது டேக் ஆஃப் ஆகி இருக்கின்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த பாம்பர்ஸ் விமானங்களை அமெரிக்கா டேக் ஆஃப் பண்ணுவதாக இருந்தால் வேறொரு நாட்டுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறாங்க என்ற அர்த்தம், அல்லது வேறொரு நாட்டுக்கு எதிரான மிசைல் ஈடுபட போறாங்க என்ற அர்த்தம். இப்படி இருக்கையில தான் இந்த பாம்பர் விமானங்களை டேக் ஆஃப் பண்ணி இருக்காங்க என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த பாம்பர் விமானத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் எழுபத்தையாயிரம் டன் இருக்கிற பாம்ஸையும் இவர்களால் கொண்டு போக முடியும். நான் நியூக்ளியர் வெப்பன்ஸையும் கொண்டு போக முடியும். லீத்தல் வெப்பன்ஸையும் இந்த பாம்பர்ஸ் விமானங்களை கொண்டு போய் எதிரி நாட்டுக்கு எதிரான தாக்குதலை நடத்த முடியும். இந்த பாம்பர்ஸ் விமானத்தை தான் இப்போது அமெரிக்கா டேக் ஆஃப் பண்ணி இருக்காங்க. இப்படி இருக்கிற நேற்று வீடியோவில் நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அமெரிக்காவோட ரீஃபியூலிங் ஆயில் டேங்கரானது, ஆயில் விமானங்களானது இப்போது நிறையவே மிடில் ஈஸ்டை நோக்கி, யூரோப்புக்கு போய் மிடில் ஈஸ்டை நோக்கி போகுது என்று சொல்லியிருந்தேன். இப்படி இருக்கிற அமெரிக்காவோட மேலும் ஆறு ரீஃபியூலிங் டேங்கர் விமானங்களானது மிடில் ஈஸ்டை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. ஒரு பக்கம் தங்களுடைய பாம்பஸ் விமானங்களை செக்அப் பண்ணி இருக்கிறார்கள், இன்னும் ஒரு பக்கம் தங்களுடைய ரீஃபியூலிங் டேங்கர் விமானங்களை அனுப்பி இருக்காங்க. ஆகவே இதுவும் அமெரிக்கா இந்த போருக்கு வரப்போறாங்க என்ற செய்தியை உறுதிப்படுத்துற மாதிரியே இருக்கு. இப்படி இருக்கையில அமெரிக்காவோட ஃபேமஸான செய்தி ஊடகவியலாளராக இருக்கிற டக்கர் கார்ல்சன் அவர்கள், இவரை எடுத்து பார்த்தோம் என்றால் இவர் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ட்ரம்ப் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார் என்று சொல்ல முடியும். ட்ரம்ப் அவர்களுக்கு தான் தன்னுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்தி இருந்தார். இப்படி இருக்கையில இந்த டக்கர் கார்ல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் என்றால், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இந்த போரில் ஈரானுக்கு எதிரான போரில் களமிறங்கினார்கள் என்றால் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தும். நிறைய நாடுகள் அமெரிக்காவை அடிக்கிறதுக்காண்டி காத்திருக்காங்க. ஆகவே அமெரிக்கா நேரடியான ஒரு போரில் களமிறங்கும் போது அது அந்த நாடுகளுக்கான வாய்ப்பாக மாறும். இதனால அமெரிக்காவை தோற்கடிக்கிறதுக்கும் அமெரிக்காவுக்கு நிறைய இழப்புகளை ஏற்படுத்துறதுக்கும் நிறைய நாடுகள் ஈகலாக வெயிட் பண்ணி கொண்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இந்த போரில் களமிறங்கினால் அமெரிக்காவோட எம்பையரானது வீழ்ச்சி அடையும். அதே நேரத்தில் ட்ரம்ப் அவர்களோட ஆட்சி முடிவுக்கு வரும். ஆகவே அமெரிக்காவுக்கு இது மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தும். இந்த போரில் அமெரிக்கா தோக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இஸ்ரேலுக்காண்டி அமெரிக்கா இந்த போரில் களமிறங்க கூடாது என்று டக்கர் கார்ல்சன் அவர்கள் சொல்லியிருந்தார். அதையும் யார் சொல்லியிருந்தார்? ட்ரம்புக்கு அதிகமான சப்போர்ட்டை கொடுத்த டக்கர் கார்ல்சன் அவர்கள் தான் இதனை சொல்லியிருந்தார். இதனை பற்றிய கேள்விகளை ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்கப்பட்டிருக்கு. ட்ரம்ப் அவர்கள் ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்டுட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேச இதை பற்றிய கேள்விகள் அவர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு ட்ரம்ப் அவர்கள் எப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கார் என்றால், முதல்ல டக்கர் கார்ல்சன் அவர்கள் ஏதாவது ஒரு செய்தி ஊடகத்தில் போய் பங்கு பெற்றட்டும், அதற்கு பிறகு தன்னுடைய கருத்துக்களை சொல்லட்டும், மக்கள் அதனை கேட்பார்கள் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆகவே ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட ராணுவ வீரர்களை இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறக்கணும் என்ற முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கார் போல இருக்கு. ஏனென்றால் அவர் பதவியில், அதாவது அமெரிக்காவோட பிரசிடண்டாக பதவி ஏற்கிறதுக்கு உற்ற துணையாக உதவி செய்தவர்களோட சொல்லுகின்ற பேச்சையை இப்போது தூசியாக ஊதித்தள்ள ஆரம்பிச்சிருக்கார். ஆகவே இவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கணும் என்ற முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கார் என்பதும் இதுல இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த போர்ல களமிறங்க போறார்கள் என்ற செய்தியில் ஒரு பக்கம் வந்து ஒன்று கேட்க, இதனை உறுதிப்படுத்துற மாதிரி இஸ்ரேலில் இருக்கின்ற சீனா சீனாவை சேர்ந்த மக்களை உடனடியாக வெளியேறுங்கள் என்று சீனா தரப்புல இருந்து அனௌன்ஸ்மெண்டை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ரஷ்யர்களை உடனடியாக வெளியேற சொல்லி அனௌன்ஸ்மெண்டை கொடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கல இப்ப சீனா தரப்புல இருந்து இந்த அனௌன்ஸ்மெண்டை கொடுத்திருக்காங்க. ஆகவே இந்த போர் எஸ்கலேஷன் அடைய போது இந்த எஸ்கலேஷன்ல அமெரிக்காவும் இந்த போருக்கு களமிறங்க போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. சரி, அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கினால் இந்த போர் மிகப்பெருசாக எஸ்கலேஷன் அடையுமா, அல்லது அமெரிக்காவோட தாக்குதலோட இந்த போரானது முடிவுக்கு வருமானு பார்த்தோம்னா இல்ல. அமெரிக்கா இந்த போருக்கு களமிறங்கினால் கட்டாயம் இந்த போரானது மிக பெருசாக எஸ்கலேஷன் அடையும். ஏனென்றால் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராக ஈரானை புரோக்சியா பயன்படுத்துறதுக்கு நிறைய நாடுகள் நினைப்பாங்க. முக்கியமாக ரஷ்யா, சீனா இந்த நாடுகள் ஈரானை புரோக்சியா பயன்படுத்தி அமெரிக்காவை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். ஈரானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வாங்க. வெப்பன்ஸ் உதவியாக இருக்கட்டும், இன்டெலிஜென்ட் உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், எய்டு பேக்கேஜாக இருக்கட்டும், அனைத்து உதவிகளையும் ஈரானுக்கு ஆதரவாக அமெரிக்காவோட எதிரி நாடுகள் கொடுத்தார்கள் என்று சொல்ல முடியும். இந்த ரஷ்யா உக்ரைன் போரை எடுத்துக்கொள்வோமே, உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் கொடுத்தாங்க. என்னத்துக்கு? ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்றதுக்காண்டி உக்ரைனை புரோக்சியாக பயன்படுத்தினார்கள். அதே மாதிரி தான் அதே ஒரு சினாரியோ தான் இங்க இஸ்ரேல் ஈரான் போரில் நடக்கும், இஸ்ரேல் அமெரிக்கா போரில் நடக்கும். அமெரிக்காவை தோற்கடிக்கிறதுக்காண்டியும் அமெரிக்கா வீக் பண்றதுக்காண்டியும் அமெரிக்காவோட எம்பையரை வீழ்ச்சி பாதையில போக வைக்கிறதுக்காண்டியும் ஈரானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கொடுத்து ஈரானை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு எதிரான போரில் ஈடுபட வைப்பார்கள். இதனால் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்றில் ஈரானை முழுமையாக அமெரிக்கா அழிப்பார்கள், அப்படி இல்லாட்டி புரோக்சி வாராக இது மாதிரி அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட செய்தி ஊடகமாக இருக்கின்ற நியூயார்க் டைம் பத்திரிகை தரப்புல இருந்து அமெரிக்கா இந்த போரில் களமிறங்கி ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தரைமட்டமாக போறார்கள். அதையும் பாம்பஸ் விமானங்கள் மூலம் அமெரிக்காவோட பங்கர் பஸ்டர் பாம்ஸை பயன்படுத்தி தான் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தரைமட்டமாக்க முடியும். ஏனென்றால் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அனைத்துமே அண்டர் கிரவுண்டில் ரொம்ப ஆழமா இருக்கு. இதனை தாக்கி அளிப்பதற்கு அமெரிக்காவோட பாம்பஸ் விமானங்களால் மட்டும்தான் முடியும் என்று இப்போது நியூயார்க் டைம் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். பட் எனக்கு என்ன கேள்வி எழும்புது என்றால், ஏமன்ல இருக்கின்ற கவுதிஸோட மிசைல் ஸ்டோரேஜ் அடிக்கிறதுக்காண்டி அமெரிக்கா ட்ரை பண்ணினாங்க. பட் அதனை அமெரிக்காவில் செய்ய முடியல. ஏன்னா கவுதிஸோட மிசைல் ஸ்டோரேஜ் அனைத்துமே அண்டர் கிரவுண்டில் இருந்தது. அமெரிக்கா தங்களுடைய பி டூ பாம்பர்ஸையும் பயன்படுத்தினார்கள். பட் அதாலையும் இந்த அண்டர் கிரவுண்டில் இருந்த மிசைல் ஸ்டோரேஜை தாக்கி அளிக்க முடியலை என்று இதே நியூயார்க் டைம் பத்திரிகை தான் செய்தியை வெளியிட்டாங்க. இப்படி இருக்கையில ஏமன்ல இருக்கின்ற கவுதிஸோட மிசைல் ஸ்டோரேஜ் அண்டர் கிரவுண்டில் இருக்கு. அதை விட ஒப்படைக்க அவர்களோட ஒப்படைக்க ஈரானை எடுத்து பார்த்தோம் என்றால் ஈரான் ரொம்ப சக்தி வாய்ந்த மிசைல்கள் வச்சிருக்காங்க. ஆகவே அதனை சேஃப்டியாக வச்சிருக்கிறதுக்காண்டி தங்களுடைய அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ரொம்ப ஆழமாக வச்சிருப்பாங்க. மிசைலை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கே அதனை சேஃபாக வச்சிருக்கிறதுக்கே தங்களுடைய அண்டர் கிரவுண்ட் மிசைல் ஸ்டோரேஜை ரொம்ப ஆழமாக வச்சிருக்கும் போது இந்த அணு ஆயுதம் என்பது ஈரானோட நீண்ட நாள் கனவு, நீண்ட வருஷமாக இதனை கனவு கண்டு இருக்கிறார்கள் ஈரான். ஆகவே இதனை எவ்வளவு சேஃபாக வச்சிருப்பார்கள். இப்படி இருக்கையில மிசைல் ஸ்டோரேஜ் அண்டர் கிரவுண்டில் இருக்கிற மிசைல் ஸ்டோரேஜ் அமெரிக்காவோட பாம்பஸ் விமானங்களால் தாக்கி அழிக்க முடியாத போது எப்படி இந்த அண்டர் கிரவுண்டில் இருக்கிற நியூக்ளியர் ப்ரோக்ராம் ஃபெசிலிட்டிஸை எப்படி அமெரிக்காவால் தாக்கி அழிக்க முடியும் என்ற கேள்வியிலும் பல மத்தியில் எழும்பியிருக்கு. பட் அமெரிக்கா இஸ்ரேலை நாங்கள் பாதுகாத்தே தீர்வோம், இதற்காண்டி நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்லை என்று சொல்லி இந்த போரில் களமிறங்குவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில ட்ரம்ப் அவர்களோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கின்ற துல்சி கபாக் அவர்கள் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கியது என்று இப்போது ஒபிசியலாக சொல்லியிருக்கார். அதுவும் ஈரானோட சுப்ரீம் லீடர் இரண்டாயிரத்தி மூன்றுக்கு பிறகு அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான எந்த ஒரு அனுமதியும் கொடுக்காதபடியால் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கியது என்று இவர் இப்ப சொல்லியிருக்கார். எனக்கு புரியல, ட்ரம்ப் அவர்கள் ஈரானிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். பட் ட்ரம்பினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரும் அமெரிக்காவோட முக்கியமான அதிகாரியுமாக இருக்கின்ற துல்சி கபாக் அவர்கள் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கியது என்று சொல்லியிருக்கார். அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் நினைக்கிறது சரிதானே, ஈரான் அணு ஆயுதமே இல்லையே, அப்புறம் என்னத்துக்கு அமெரிக்கா இந்த போர்ல போய் களமிறங்கணும்? இதுதான் பலருக்கும் எழும்பும் இந்த கேள்விதான், பலருக்கும் எழும்பும் இந்த கேள்விதான் அமெரிக்காவில் இருக்கிற மக்களுக்கும் எழும்புமே. ஏன் அமெரிக்கா இப்படி குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னு தான் தெரியல. ட்ரம்ப் அவர்கள் ஈரான் அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றார். அதே ட்ரம்பினுடைய அட்வைசர் ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிக்கவே இல்லை என்று சொல்லியிருக்கார். ஆகவே அமெரிக்கா என்ன முடிவோடு இருக்காங்கன்னு தெரியல. பட் இந்த செய்தியில பார்க்கிற எங்களுக்கு தான் தலையை சுத்துது என்று சொல்ல முடியும். ஒரு பக்கம் அமெரிக்கா ஒரு விஷயத்தை சொல்றாங்க, இன்னும் ஒரு பக்கம் அதே அமெரிக்காவோட அரசாங்கத்தை சேர்ந்த நபர்கள் வேறு ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இரண்டு விஷயங்களுமே முன்னுக்கு பின் முரணானதாக இருக்கும். ஆகவே இந்த செய்தியை பார்க்கிற எங்களுக்கு தான் கட்டாயம் லூஸ் ஆக போகுது. இப்படி இருக்கையில கல்ப் ஆஃப் ஓமன்ல வச்சு மூன்று ஓயில் டேங்கர்ஸ் ஆனது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இந்த தீக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு தெரியல. தாக்குதலை நடத்தி தான் இந்த தீயானது ஏற்பட்டதா அல்லது எப்படி இந்த தீயானது ஏற்பட்டது என்பதற்கான ஒபிசியலான செய்தியுமே இப்ப வெளியே வரையில. பட் இந்த டேங்கர்ஸ் ஆனது தீப்பற்றி எரிஞ்ச உடனே இஸ்ரேல் தரப்புல இருந்து ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை மேற்கொண்டு விட்டார்கள் என்றுதான் நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. ஏன்னா இப்படி ஒரு தாக்குதலானது இடம்பெறணும் என்பது என்றுதான் அமெரிக்கா வெயிட் பண்றாங்க. அமெரிக்காக்கான ஒரு வாய்ப்பு வரும்போது தான் இந்த போரில் களமிறங்க முடியும். ஏற்கனவே அமெரிக்கா இந்த போரில் களமிறங்குறதுக்கு தயாராகிட்டாங்க. அதுக்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்கும்போது இஸ்ரேலோட உளவமைப்பாக இருக்கிற மொசாட் உளவமைப்பு இப்படி ஒரு ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை செய்திருக்கிறார்கள் என்று செய்தியெல்லாம் வெளியே வந்திருக்கு. இதற்கு பிறகு இப்படி ஓயில் டேங்கர் மீதே ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்று சொல்லி இதனை ஒரு காரணம் காட்டி அமெரிக்கா இந்த போரில் வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்குக்காண்டி தான் நிறைய பேர் வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க.
அந்த அட்டாக்காகத்தான் இதனை பார்க்கப்படுது. இல்லாட்டி இது ஒரு சாதாரணமான விபத்தான்னு தெரியல. ஆனால் இப்ப பாக்ஸ் பிளாக் அட்டாக் ஏற்பட்டிருக்கின்ற மாதிரியான செய்திகள் தான் நிறையவே வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கையில ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய ஏர்பேஸை க்ளோஸ் பண்ணியதை நீடித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்ட பிறகு ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய ஏர்பேஸை க்ளோஸ் பண்ணி இருந்தாங்க. அதாவது ஏர்பேஸ் வான்பகுதியை க்ளோஸ் பண்ணி இருந்தார்கள். இப்படி இருக்கையில் அதனைத்தான் நீட்டித்திருக்கிறார்கள், அந்த காலப்பகுதியை நீட்டித்திருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி இருக்கையில இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானோட நட்டாச் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது மறுபடியும் தாக்குதலை நடத்தி இருக்காங்க என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப ஈரான் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் செய்கிறாங்க. நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை குறிவைத்து தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்காங்க. பட் ஈரான் தரப்புலேருந்து பதிலடி தாக்குதலை மோசமாக செய்வோம் என்று சொன்னார்கள். நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் வரையுமே ஈரான் தரப்புலேருந்து எந்த ஒரு மோசமான பதிலடி தாக்குதலும் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மாதிரி தெரியல. நேற்றைய தினம் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானோட செய்தி ஊடகத்தின் மீது செய்தி ஊடகத்தினுடைய ஹெட் குவார்டர்ஸ் மீது தாக்குதலை நடத்தினார்கள். இந்த தாக்குதலுக்கு பிறகுதான் ஈரான் தரப்பிலிருந்து எங்களுடைய பதிலடி தாக்குதல் ரொம்ப மோசமாக இருக்கும் என்று சொன்ன நிலையில ஈரான் அந்த பதிலடி தாக்குதலை இப்ப வரையும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் வரையுமே செய்யலை என்று சொல்ல முடியும். இந்த வீடியோ நீங்க பார்க்குற நேரத்தில் அந்த தாக்குதலை ஈரான் செஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் நேரம் வரையுமே ஈரான் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலடி தாக்குதலையும் மேற்கொள்ளல. ஆகவே இந்த வீடியோல நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்.